அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு பிப்ரவரி 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து 21,759 வர்த்தகமாயிட்டு இருக்காங்க. நேரம் 7:14 47 அடிப்படையில். இப்போ நேற்றைய லோ அப்படின்னு பார்த்தா நம்மளுக்கு ஃபியூச்சர் பிப்ரவரி 21,768. அப்போ அதற்கு கீழே ஆரம்பமானால் இதற்கு பெயர் வந்து கேப் டவுன் அப்படின்னு பொருள். ஆனால் நம்ம அட்டவணையை பார்க்கும்போது என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா கேப் டவுன் இருக்கலாம், ஆனால் பெரிய கேப் டவுனாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். காரணம் அப்படின்னு வந்துட்டு நம்மளுக்கு இந்த 21,500 புட் ஆப்ஷன் மேலே வந்திருக்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து அட்டவணைப்படி இப்படி பார்க்கும்போது இதோட தாக்கம் வந்து 21,800க்கு கீழே இருப்பதால் நம்மளுக்கு வந்து சந்தை ஆல்ரெடி சப்போர்ட் இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு. இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், இது வந்து ரூல்ஸ் கிடையாது. நம்மளுடைய இதுவரை நம்ம பார்த்துட்டு வந்த தொடர் ஆய்வில் நம்மளுக்கு கிடைத்த சில குறிப்புகளை தான் உங்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம் சந்தையில். அப்போ ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா ஒரு பெரிய கேப் டவுன் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிற இடத்த தான் நம்ம பார்த்தோம். ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ சந்தை என்ன சொல்ல வராங்க, 22,000 கால் 21,800 புட்டு. அப்போது 21,900 மையம். 22,000 கால் 21,700 புட்டு. அப்போ 21,850. 22,000 கால் 21,500 புட்டு. அப்போ 21,750. அப்போது 21,750ற்கு கீழே டவுன் சைடில் நம்மளுக்கு மார்க்கெட் ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர் நிலை பெறுவது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற போட்டியாளர்களோட நடுநிலை பிரேக் ஈவன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 21,750ற்கு கீழே ஸ்பாட் ஃபியூச்சர் நிலை பெற்றால் 21,500 புட்டுக்கு பலம் சேர ஆரம்பித்துவிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இடம் நீங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஓப்பன் லோ அல்லது ஓப்பனுக்கும் லோவுக்கும் இடைப்பட்ட தூரம் குறைவாக அமையக்கூடாது. அப்படி அமைந்தால் என்ன ஆகிடும், ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தூரம் அதிகமாக மாறக்கூடிய வாய்ப்பாக மாறிவிடும். அதனால் இதை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதே இன்னைக்கு ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு குறைவாக அமைந்தால் ஓப்பன் டு லோ அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கலாம்.
அல்லது ஓப்பனுக்கும் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான போட்டி சமமாக அமையும் கூட வாய்ப்பு இருக்கலாம். இந்த மாதிரி சமமாக அமையும் போது வால்டைல் அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு ஸ்டாப் லாஸஸ் அதிகமாக ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் இந்த ஓப்பன் டு லோ இல்லை ஓப்பன் லோ அல்லது ஓப்பன் ஹை இல்லை ஓப்பனுக்கும் ஹைக்கும் உண்டான தொலைவு குறைவாக இந்த மாதிரி அமையும் போது ஸ்டாப் லாஸஸ் ஹிட் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். எப்படினாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய பார்வையில் சந்தை பார்த்து பழகுங்கள். இப்போ பேங்க் நிஃப்டி பார்க்க போகிறோம். பேங்க் நிஃப்டி பாருங்கள், 46,000 கால் 45,500 புட்டு தான் முதல் போட்டியாளர். அப்போ 45,500 அப்படிங்கிறது நடுநிலையாக இருக்குது. அடுத்து 46,000 கால் 45,500 புட், அப்போ 45,750 மையப்புள்ளியாக இருக்குது. அடுத்து 46,000 கால் 46,000 புட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போது 46,000 மையப்புள்ளியாக இருக்குது. அப்போ 46,000, 45,700, 45,500. அப்போ இதற்கு கீழே தான் ஸ்பாட் அண்டு ஃபியூச்சர் இருக்கிறது. அப்போ வலிமை இழந்து இருக்கிறது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு சந்தை இப்போ 45,000 முடிஞ்சிருக்கிறாங்க. ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் இப்போ இந்த 44,000 புட் இந்த இடத்துல நம்மளுக்கு வந்திருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் சந்தை இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வராத ஒன்று தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கேள்விக்குரிய தவிர மற்றபடி சந்தை வந்துட்டு பார்ப்பதற்கு நம்மளுக்கு வீக்னஸாக தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல லாஜிக் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம முன்பே சொன்ன மாதிரி ஓப்பன் ஹை லோ எப்படி அமைகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி சந்தையோட தாக்கம் மாறுபடும். இப்போது ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான தொலைவு பார்க்கலாம். 45,012, ஃபியூச்சர் 45,612. அப்போது நம்மளுக்கு ஒரு 200 புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறாங்க. இப்போ 45,000 கால் புட்டை மட்டும் எடுத்து நம்ம பார்க்கலாம். 45,000 காலுடைய க்ளோசிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 45,447, 45,000 புட் க்ளோசிங் 429 ரூபா. அப்போ 44,571. 45,000 கால் 1388 ரூபா. அப்போ 46,388. 45,000 புட் ஹை 531. அப்போ 44,469.
அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு அமைகிறது. இதுதான் நம்மளுடைய 45,000 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக இருக்கும். அப்போது 45,000 புட் 531 ரூபாய்க்கு மேலே இருக்கும் வரை சந்தை 44,469ற்கு கீழ் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் பொருள். 531க்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா சந்தை இதற்கு கீழே போகிறக்கூடான வாய்ப்பு. அதனால நம்ம இதோட இலக்கு அப்படிங்கிறது 44,469. ஏன் இதை குறிக்கிறோம் என்றால் எக்ஸ்பைரி எப்போ ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கும். அப்போ 45,000 புட் ஐடிஎம் ஆக இருந்து 531 ரூபாய்க்கு மேலே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருந்தால் சந்தை இதற்கு கீழ் இருந்தால்தான் அதற்கு மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற பொருள்னால தான் நம்ம இதை சொல்லிட்டு இருக்கிறோம். இதை நீங்கள் வந்துட்டு தொடர் ஆய்வும் உணர்வு பூர்வமாக பார்த்தால் மட்டும்தான் இதனை புரிந்து கொள்ள முடியுமே தவிர மற்றபடி கண்டிப்பாக இயலாது. அடுத்து ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கால் சைடும் நம்மளுக்கு சம்மாக இருக்குது, புட் சைடு சம்மாக இருக்குது. ஆனால் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால மொமெண்டம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அடுத்து டைம் வேல்யூ கணக்கீடு. இப்போ 44,900 டு 4500னா 200 புள்ளிகள். இவங்க 537 ரூபாய் இருக்கிறாங்க. இவங்க வந்து 426 ரூபாய் இருக்கிறாங்க. 963, அப்போ 763 புள்ளிகள் டைம் வேல்யூ இருக்கு. பாருங்க, இது 433, இவங்க பார்த்தீங்கன்னா 342. அப்போ எவ்வளவு தூரம் இவ்வளவு டைம் வேல்யூ எதிராளிக்கு இருக்குது அப்படின்னா ஓடிஎம் ஆப்ஷனே நம்மளுக்கு ஆக்ஷனில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு அர்த்தம். முதல் ஓடிஎம் ஆப்ஷனில் தான் டிகே ஃபஸ்ட்டு ஏற்படும், அதற்கப்புறம் தான் ஐடிஎம் ஆப்ஷனில் ஏற்படும். ஓடிஎம்மில் ஏற்பட்டாலே அது ஐடிஎம்மில் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓடிஎம் ஆப்ஷனே ஆக்ஷனாக இருக்குது அப்படின்னா மார்க்கெட்டோட வாலட்டைல் மற்றும் மூமெண்ட் பெருசாக இருக்கணும். 80% நல்ல வாலட்டைல் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். 20% மார்க்கெட் சைட்வேக்குள்ளே போகிறக்கு வாய்ப்பாக இருக்கும். அது நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணியிலிருந்து ஒரு 12 மணி 2 மணிக்குள்ளே. இதில் நம்மளுக்கு 80% சைட்வேவாக இருக்கணும், 20% ஒரு மொமெண்டம் இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சந்தையை பார்த்து பழக வேண்டும். இத்துடன் நம்மளுடைய காணொலி முடிவு பெற்றது. அடுத்து நம்ம வந்துட்டு ஒரு நம்மளுடைய பெய்டு ப்ரொமோஷன் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நம்ம வந்துட்டு காலையில் ஒரு காணொலி ப்ரீ ஓப்பன் அப்படிங்கிறதும், அதாவது மார்க்கெட் ஆரம்பிக்கும் முன் ஒரு ஆய்வு அப்படிங்கிறதையும், சந்தை முடிந்த பின் போஸ்ட் அனலைசஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது அனைத்துமே யூடியூப்பில் கட்டணம் இல்லாமல் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம வந்துட்டு கட்டண உறுப்பினர்களை நம்ம இணைத்திருக்கிறோம். விருப்பப்படுபவர்கள் இணைந்து நம்மளுக்கு வந்துட்டு டியூஸ்டே, வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, செவ்வாய், புதன், வியாழன் அன்று நம்மளுக்கு வந்து 10 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் நம்ம வந்து காணொலிகளை வந்துட்டு அந்த நேரத்தில் எப்படி சந்தையை வந்துட்டு நம்ம அணுகணும், பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். அது பெய்டு membership மட்டும்தான். அதனை பற்றி தகவல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அதேபோல் கோயம்புத்தூரில் மனைகள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்பட்டால் இப்போ கோயம்புத்தூரில் சிஎஸ் அகாடமி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதற்கு பின்பு வந்து பல மனைகளை வந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிங் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, புறவழி சாலை. அது வந்து இதனை சார்ந்து செல்கிறது. இது வந்து நம்மளுக்கு கோவை பாலக்காடு சாலையையும் பேரூர் சாலையும் கோயம்புத்தூர் பேரூர் சாலையும் இணைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சாலைக்கு உண்டு. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு முற்று பெறுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.